நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல துளி அளவு கூட சந்தேகம் இல்லை. அதனால் இந்த ஆண்டு நீங்கள் மேசம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அதாவது திருமணம், வெளிநாடு வெளியூர் போகிறது, உத்தியோகத்தை தேடி போகிறது, தொழில் பண்ணுறது, லாபத்தை நோக்கி தொழில் அமைக்கிறது சிறப்பாக இருக்குங்கிறத நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கோங்க. சிறப்பாகவே இருக்கும். அடுத்து ரிஷபத்துக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ரிஷபம் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கே குரு வந்துட்டார், தனஸ்தானத்துக்கு. எல்லா ராசியையும் விட 12 ராசியை விட பலமான யோகத்தில் இருப்பது ரிஷபம். ஏன்னா ரிஷபத்துக்கு 11க்கு சனி வந்துடுவார் மார்ச் ஏப்ரலில். ஒரு பலமான ஜாக்பாட் யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா ரிஷபம். அப்போ இந்த ரிஷபம் எந்த முயற்சியை இந்த மார்ச் ஏப்ரலுக்கு மேலே எடுக்குதோ அத்தனையிலையும் வெற்றி. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை குறிப்பாப்பார், 8ஆம் இடத்தை குறிப்பாப்பார், 10ஆம் இடத்தை குறிப்பாப்பார். இதுவரை நாம் பட்ட கடனால் அசிங்கம் அவமானங்கள் தீரும். அதே மாதிரி எதிரிகளுடைய தொல்லைகள் குறையும். உடல் ஆரோக்கிய குறைபாடிலிருந்து நிவர்த்தியாகிடுவோம். உடல் ஆரோக்கியம் சிறப்பை பெறும். அதே மாதிரி தொழிற்ஸ்தானம் சிறப்பாக இருக்கும். பணி இறங்கிருச்சு. இது வரைக்கும் போச்சு இல்லாமல் இருந்து கொஞ்ச நாளாக பரவாயில்ல, இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. தொழிற்ஸ்தானம் வலுப்பெறும். நீங்கள் ரிஷபம் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், புதுசாக ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன், தாராளமாக ஆரம்பிங்க. இந்த காலம் அதற்கான காலம். ரிஷபம் வேலைவாய்ப்பை நோக்கி, ஒரு தொழிலை நோக்கி, பொருளாதாரத்தை நோக்கி செய்யக்கூடிய பயணம் மிகப்பெரிய வெற்றியை தரும். தாய் வழி தாய்மாமன் உறவுகள் மேம்படும். இன்னும் சொல்லப்போனால் இதுவரை உங்களுக்கு இருந்த பண விஷயத்தில் இருந்த சுணக்கம் தீரும். இதுவரை நீங்கள் பட்ட வேதனைகளுக்கு ஒரு பொன்னான காலம் காத்திருக்கிறது. நிறைய நம்ம சொல்லுவோம், காலத்தின் கட்டாயத்தால் நிறைய போராட்டங்களை சந்தித்தேன், போராடிய வாழ்க்கையை வாழ்ந்தேன், பொருளாதார கஷ்டத்தை சந்தித்தேன், திருமணம் முடிந்த பிறகு எனக்கும் கணவனுக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஏராளம். அதை தாண்டி வருவதற்காக நான் போராடி இருக்கிறேன். அப்படியெல்லாம் நிறைய ரிஷபம் கேட்கும். ரிஷபம் பொருளாதாரத்திலும் பொன்பொருள் சேர்க்கையிலும் புனிதமான ராசி. நிறைய பணம் சேரும், பொருளாதாரம் கூடும், நகைகள் கூடும். இந்த ஆண்டுகள் நீங்கள் எதை நோக்கிய பயணத்தை நோக்கி பயணிக்க காத்திருக்கிறீர்களோ அந்த பயணம் வெற்றியை தரும். சார், நான் நிறைய விஷயங்களை பற்றி ஆய்வு செய்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன், சொல்லியிருக்கிறேன். ஆனால் எதுவுமே எனக்கு கை கூடலையே அப்படின்னு சொன்னவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அதை பற்றிய கவலை உங்களுக்கு வேண்டாம். நிறைய அனுபவிக்கக்கூடிய காலம் இந்த குருப்பெயர்ச்சி. உங்களுக்கு குருப்பெயர்ச்சி, சனிப்பெயர்ச்சி மிக சாதகமான நிலையில இருக்கு. அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்படணும்ல. வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், சொத்து வாங்கலாம். புதிய முயற்சிகள் எதை எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் சூழ்நிலையும் உங்களை தேடி வருது. இந்த தைக்கு பிறகுதான் அந்த மாற்றம் காத்திருக்கு. தைமகள் பிறந்திருக்கா, கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் உண்டு வாழ்க்கையில். உங்களுக்கும் இந்த ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கும் மாற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கட்டும். மனசார வாழ்த்துறேன். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய குழந்தைகளும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என் பொன்.